ஓஎன்ஜிசி நிறுவனத்தை வெளியேற்றக் கோரி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் கதிராமங்கலம் மக்களை தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் இன்று நேரில் சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் எண்ணெய் கிணறுகளை மூட வலியுறுத்தியும் ஓஎன்ஜிசி பணிகளை நிறுத்தக் கோரியும் கதிராமங்கலம் மக்கள் 15 நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் போராட்டம் நடந்து வரும் கதிராமங்கலத்திற்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் சென்றனர். தஞ்சை மாவட்ட தேமுதிக சார்பில் கேப்டனுக்கு தொண்டர்கள் வெகு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனையடுத்து போராட்டக் குழுவினரை கேப்டன் விஜயகாந்த் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். அப்போது கதிராமங்கலம் மக்களின் அச்சங்கள் குறித்தும் போலீசாரின் தாக்குதலுக்கு உள்ளானவர்களின் குறைகளையும் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓஎன்ஜிசி வெளியேறக் கோரி தேமுதிக சார்பில் அப்போது கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கேப்டன் தலைமையில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஓஎன்ஜிசி எதிர்த்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஓஎன்ஜிசி சீர்த்து எதிர்த்து ஆர்ப்பாட்டம். மூடிவிடு, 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 மூடிவிடு. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மூடிவிடு. ஓடவிடு, ஓடிவிடு, ஓடிவிடு, ஓடிவிடு. கதிராமங்கலத்தை விட்டு ஓடிவிடு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக பொருளாளர் AR Elangovan, தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி, தஞ்சை மாவட்ட செயலாளர்கள் சங்கர் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பேரூராட்சி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.